இந்த பூமியில் வாழ்கிற விசித்திரமான விலங்குகள் பார்ட் 3. Axolotl. பார்க்க மீன் மாதிரி இருக்குல்ல, ஆனால் இது மீன் இல்லை. சின்ன வயசில் தவளைக்குட்டியை மீனுன்னு நினச்சி எடுத்துகிட்டு வந்து வளர்த்து பல்பு வாங்கியிருக்கீங்களா? அதே மாதிரி ஒரு உயிரினம் தான் இதுவும். ஆனால் என்ன ஒரு வித்தியாசம், தவளைக்குட்டி கொஞ்ச நாள்லேயே தவளையாக மாறிடும். ஆனால் இது கடைசி வரைக்கும் இந்த லார்வா ஸ்டேஜ்லேயே தான் இருக்கும். புழுக்கள், பூச்சிகள், சின்ன சின்ன மீன்கள் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டு இது உயிர் வாழும். இந்த உயிரினத்தை அதிக அளவில் நம்ம மெக்சிகோ நாட்டில் இருக்க லேக்ஸில், கேனல்ஸில் தான் பார்க்க முடியும். மனுஷங்களுக்கு எப்படி லங்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் மீன்களுக்கு கில்ஸ்ன்னு ஒரு உறுப்பு இருக்குது. மீன் மாதிரியே இருக்க இந்த ஆக்சலாட்டலுக்கும் கில்ஸ் இருக்குது. ஆனால் உடம்புக்கு உள்ளே இல்லை, வெளியே. பொதுவாக பிங்க் கலரில் எதை பார்த்தாலுமே க்யூட்டாக தான் இருக்கும். அதனாலேயோ என்னவோ இந்த ஆக்சலாட்டில் பெட்ஸாக கூட வீட்டில் வளர்க்குறாங்க. வீட்டில் வளர்க்கப்படுற ஆக்சலாட்டல்ஸ் 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். முன்னாடியெல்லாம் மெக்சிகோவில் இதை உணவாக கூட பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இப்போது வாட்டர் பொல்யூஷன், அர்பனைசேஷன் போன்ற காரணங்களால் இது அழிந்து வரும் உயிரினமாக மாறிடுச்சு. இது எல்லாத்தையுமே விட ஆக்சலாட்டல்ஸ்க்கு இருக்கிற ஒரு சூப்பர் பவர் என்னன்னு தெரியுமா? இந்த பல்லிங்களுக்கெல்லாம் வால் போயிடுச்சுன்னா அது தன்னாலே திரும்ப வளர்ந்துரும். அதே மாதிரி தாங்க வால் மட்டும் இல்லை, அதோட கால், கில்ஸு, கண்ணோட சில பகுதிகள், ஏன் மூளையோட சில பகுதிகள் டேமேஜாக இருந்தால் கூட அது ஆட்டோமேட்டிக்காகவே ரீஜென்ரேட் ஆகிடும். இந்த சூப்பர் பவருக்காகவே இதை வச்சு நிறைய சயின்டிஃபிக் ரிசர்ச் நடக்குது. இந்த மாதிரி ரீஜெனரேட்டிங் எபிலிட்டிஸை மனுஷனுக்கு பயன்படுத்த முடியுமான்னு ஆராய்ச்சி பண்ணுறாங்க. பொதுவாக பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு உயிரினமுமே இங்கே சர்வைவ் ஆகிறதுக்கு ஏற்ற மாதிரியான உடல் அமைப்பும் திறமைகளோடையும் தான் இயற்கையாகவே இருக்குது. அப்படி இயற்கை நமக்கு தராத ஒரு விஷயத்தை நம்ம பெறணும்னு நினைக்கிறது கரெக்டாக தப்பா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸை தினமும் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.